ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுகேதுவே நமோ நமக. சலிப்பே இல்லாமல் களிப்புடன் வாழும் தன்மை கொண்ட கன்னிராசி அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்குன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ராசி பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்பட்றேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத ராசி பலன்களை வந்து நாம் சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை இல்லாட்டி வந்து புத்தி, இந்த நாலு கிரகங்களோட புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிற பலன்களை வந்து அதிகப்படியாக பொருந்தும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்களை வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை விட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தீய பலன்களும் நடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இங்கே வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு வேலை கிடைக்கல, நீங்கள் பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு இன்னும் பணம் வரல, அந்த மாதிரி இருந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணாதான் வந்து உங்களுக்கு எதனால வேலை கிடைக்குங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடந்து அந்த இரண்டு கிரகங்களும் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துக்கு நன்மை செய்கிற இடத்துல இல்லாமல் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் மேலே வந்து வெறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது தசைக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, மற்ற கிரகங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த மாதிரி திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாவும் சரி எந் அந்த திசை வந்து எந்த வருடம் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வருடம் அந்த திசை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் பரிகாரம் பண்ணால வந்து என்னோட துன்பம் வந்து இன்னும் குறையல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து சரியானதா அப்படின்ட்டு நீங்கள் ரெண்டு மூணு ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி சரியான பரிகாரம் பண்ணாத பட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து திரும்பியும் தொடரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து என்ன என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நன்மைகள் தான் நான் ஜாஸ்தி சொல்லுவேன்.
ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படியே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை வந்து ஒரு சில மாறுபாடுகள் வேணால் இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமான பலன்கள் வந்து பொருந்தக்கூடிய பலன்களாக தான் இருக்கும். அதற்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஜோதிடமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்றதுக்கு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்தது மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அன்பர்கள் வந்து எனக்கு வந்து எப்பவுமே துன்பம் மட்டுமே வருதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்பமும் வரும். அதற்கான கால சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால தாமதமாக வச்சு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாத ராசி பலன்களை வந்து நம்ம இனிமேல் பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் கவலைகளை மறந்து நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கிற மாதமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் முற்பகுதியில் வந்து இந்த மாதம் தொடங்கி இரண்டு நாள்லேயே வந்து ஏழாம் இடத்துல போய் உச்சமாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. இதை வந்து வந்து ஒரு சிறப்பான அமைப்புன்னு சொல்லணும். ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து எதிர்பாளர், அதாவது உங்களுக்கு அந்நியர்கள் மூலமாகவும் சரி, உங்கள் நண்பர்கள் மூலமாகவும் சரி, உங்களுக்கு வந்து உதவிகள், உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லா விதமான உதவிகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன் சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை ஜென்ம ராசியை பார்க்கறனால உங்களுக்கு வந்து கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, எழுத்துத்துறை, அதே மாதிரி சினிமா, இசை, இயல், இந்த மாதிரி நாடகங்களை நடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். முக்கியமாக என்டர்டெயின் வந்து நீங்கள் ரொம்ப ஜாஸ்தி பண்ணுவீங்க இந்த மாத காலத்தில். உங்களோட பேச்சும் பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்களை வந்து கவரக்கூடிய பேச்சாக இருக்கும். ஏன்னா உங்களோட வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல உச்சம் அப்படின்னா வந்து மற்றவங்கள வந்து எந்த மாதிரி பேசினா வந்து அவங்க நம்ம கிட்ட பேசுவாங்க, நம்மளை வந்து கவனிப்பாங்க. அதாவது ஒரு கவர்ச்சி தன்மை உள்ள பேச்சா அந்த காலகட்டம் பேசுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நகைச்சுவை மிகுந்த பேச்சுக்கள் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப பேசுவீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சுக்கிர தசையோ இல்லை சுக்கிர புத்தியோ புதன் தசையோ புதன் புத்தியோ நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து காதல் உணர்வுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து பெண்கள் மூலமாக வந்து நிறைய அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்த உச்சமாகிறாரு. இது வந்து கண்டிப்பாக நல்ல அமைப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து உண்மையிலே நல்ல அமைப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்த உச்சம் அப்படிங்கிறது வந்து விபரீத ராஜயோகம் தான் சொல்லணும். உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து சூரியன் நல்லா இருக்கிற பட்சத்துக்கு உங்களுக்கு வந்து எதிர்பாராத உதவிகளும் சரி, திடீர் திருப்பங்கள், திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுலேயே முக்கியமாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்கும் சரி, ஆவணி மாதம் பிறந்தவங்களுக்கும் சரி, மார்கழி மாதம் பிறந்தவங்களுக்கும் சரி இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து நினைத்ததை சாதிக்கக்கூடிய வருடமாக இருக்கும், சாரி மாதமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து நல்லா இல்லாத பட்சத்துக்கு ஒரு சிலருக்கு வந்து கெட்ட பெயர்கள், அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தோட பிற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டு பன்னெண்டு எட்டாம் இடமும் பத்தாம் இடமும் பரிவர்த்தனை ஆகுது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி உங்களோட ராசிக்கு எட்டாம் இடமும் வலுவாகுது, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமும் வலுவாகுது. எட்டாம் இடம் வலுவாகிறனால பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கெட்ட பெயர்கள், அவமானங்கள் ஏற்படுகிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் பத்தாம் இடம் வலுவாகிறனால வேலையில வந்து உங்களுக்கு பலு வந்து கொஞ்சம் அதிகமாகும். உங்களோட வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்காரு. ஜனன கால ஜாதகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையோ ராகு புத்தியோ நடக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து நீங்கள் வந்து ஒரு சில எதிர்மறையான செயல்கள்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இந்த காலகட்டம் வந்து உருவாக்கும். அடுத்து பார்த்தோம்னா இந்த ராஸ் இந்த மாதத்தோட முற்பகுதியில் வந்து உங்களுக்கு உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிற காலம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் அப்படிங்கிற வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகமாக கிடைக்காது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து தீமைகளை வந்து அதிகமாக நடத்த மாட்டார். ஆனால் வந்து தந்தை மூலமாக வந்து ஒரு சில கெடுதல்கள் வந்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஜனகால ஜாதகத்தில் வந்து செவ்வாய் நல்லா இருக்கிற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூலம் வந்து நல்லா நிறைய உதவிகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தோட முற்பகுதி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நல்லா உல்லாச பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்னேன் வந்து பன்னெண்டாம் இடத்துல போய் எட்டாம் இடத்துல போய் உச்சமாகுதுன்னு சொன்னேன். இதில் வந்து விபரீத ராஜயோகம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது எதிர்பாராத செலவுகள் வந்து பெரிய செலவுகளாக வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம் தான் நல்லா அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது. வருமானம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து உங்களுக்கு வருமானம் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயே முக்கியமான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, புக்கு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, நெட்வொர்க் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், சொகுசு பொருட்கள், அதே மாதிரி சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கதை எழுதுறவங்களுக்கு, நோட்டு புஸ்தகங்கள் விற்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு வருமானம் இருக்கும். வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் வந்து தீமையில காட்டிலும் நன்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரித்த குருபகவான் வந்து வக்கர நிலையில உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு திரும்பியும் வராரு. ஜனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் வந்து குரு வக்கரமாக இருக்கோ அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து தடைப்பட்டு போன திருமணம் வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து திருமணம் ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து திருமணத்தை வந்து திருமணம் நட நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பயணங்கள் மேற்கொள்வது மூலமாக வந்து அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை வந்து பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து கேது பகவான் சனி பகவான் சஞ்சரிட்டு வராங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்கர நிலைமையில வராரு. இது வந்து நல்ல அனுகூலமான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கிற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாசல் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல கேதுவும் சனியும் சஞ்சரிக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுலையும் சரி, நீங்கள் வண்டி வாங்குறதுல வந்து நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து உறவினர்கள் மூலமாக வந்து ஒரு சில பிரச்சனைகளும் சரி, அவங்க மேலே வந்து வெறுப்புக்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து இந்த சித்திரை மாதம் வந்து அதிகப்படியான நன்மைகள் நடக்கிற வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.